Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது என்ன ஜோதிட தாள்கள்னா, டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி மிகவும் பரபரப்பான நாளுங்க. அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய எட்டாவது மாதமான கார்த்திகையுடைய கடைசி முப்பதாம் நாள். அதே போல் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. அன்று என்னடா பரபரப்பான நாள், சண்டே தானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சண்டே தாங்க, ஆனால் முக்கியமான நாள் கார்த்திகை மாதத்தில். அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? பௌர்ணமியானது வருதுங்க. அதாவது கார்த்திகை பௌர்ணமியானது வருதுங்க. இந்த கார்த்திகை பௌர்ணமியில கிரகங்கள் மாற்றங்களால அடுத்த பதினைந்து நாட்களுக்கு ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட அந்த பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. அதுக்கு முன்னாடி கார்த்திகை பௌர்ணமியை பற்றி சிறப்புகளை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஏன்னா கவலையை போக்கக்கூடிய கந்தனுடைய கிருத்திகை விரதம் பௌர்ணமி இந்த இதில் வந்து சிறப்பு மிகுந்த நாம் சில விஷயங்கள் வந்து செய்யணும். அந்த சிறப்பு மிகுந்த விஷயங்கள் செய்தால் சிறப்பு மிகுந்த பலன் வந்து இந்த கார்த்திகை பௌர்ணமியிலிருந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இந்த பௌர்ணமியில் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. வாங்க ரிஷப ராசிக்காரங்க என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத பார்க்கலாம். மற்ற எந்த மாதத்திற்கும் இல்லாத தனி சிறப்பு கார்த்திகை மாதத்திற்கு உண்டு. இதற்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த மாதத்துல வரக்கூடிய கிருத்திகை விரதம் தான். இந்த கிருத்திகை விரதம் எப்போது துவங்க வேண்டும், யார் யாரெல்லாம் கிருத்திகை விரதம் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத சுருக்கமாக சொல்கிறேன். ஸோ இந்த டைம் நவம்பர் பதினாறாம் தேதி கார்த்திகை மாதம் பிறந்தது. கார்த்திகை முடியக்கூடிய கடைசி நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமி வருது. முருகப்பெருமானுக்குரிய மாதமாகவும் இந்த மாதமானது சொல்லப்படுது. காரணம் என்னன்னா, கந்தனுக்கு முதல்ல உருவான திருநாமம் கார்த்திகேயன். ஆறு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதாலேயே கார்த்திகேயன் என்ற பெயர் முருகனுக்கு வந்தது. முருகனை வளர்த்த கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கக்கூடிய விதமாக சிவபெருமானால் உருவாக்கப்பட்ட விரதம் கிருத்திகை அல்லது கார்த்திகை விரதம். எனவே இந்த மாதத்துல முருகனுக்கு விரதம் இருக்கிறது மிகப்பெரிய பலனை பெற்றுத்தரும். கார்த்திகை நாட்கள்ல முருகப்பெருமானுக்கு சந்தன அபிஷேகம் செய்து நீங்க வழிபட்டீங்கன்னா உங்க ராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இவ்விரத முறையினை மேற்கொள்வதால் சிறந்த வாழ்க்கை துணையும் புத்திசாலித்தன புத்திரர்களும் உங்களுக்கு கிடைப்பாங்க. வாழ்வில் எல்லா பேர்களும் கிடைப்பதோடு எடுத்த நல்ல காரியங்கள் கூட உங்களுக்கு ஈஸியாக வெற்றியாகும். கார்த்திகையில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருகன் சன்னதியில இந்த பௌர்ணமி அன்னைக்கு மூன்று அகல் விளக்கேற்றி ஒன்பது முறை சுற்றி வந்து முருகனை பிரார்த்தனை செய்து வரும்போது வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அமையும். அதே போல் இதே கார்த்திகை பௌர்ணமியில முருகன் சன்னதியில மூன்று விளக்கேற்றி ஆறு முறை சுற்றி வந்து பிரார்த்தனை செய்து வந்தால் குழந்தை இல்லாத தம்பதியருக்கு பலன் கிடைக்கும். இதே ஐந்து விளக்கேற்றி வைத்து கோவில ஒன்பது முறை ஆண்களும் ஒரு விளக்கு ஏற்றி திருமண யோகம் என்ற பிரார்த்தனையை செய்து ஒன்பது முறை பெண்களும் சுற்றி வந்து வேண்டிக் கொண்டால் இருவர்களுக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திருமணம் கைகூடும். அதனால் ஆண் பெண்ணாக இருக்கிறவங்க உங்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கு இந்த பௌர்ணமியில் முருகனுடைய சன்னதியில் இந்த மாதிரி விளக்கேற்றி வழிபாடு வந்து செய்யுங்க. ஸோ கார்த்திகை மாதத்தில் கிருத்திகை நட்சத்திரத்தில் சந்திரன் பிரவேசிக்கக்கூடிய அந்த பௌர்ணமி வந்து ரொம்ப விசேஷம். கார்த்திகை மாதம் முழுசுமே விருச்சக ராசியில் சூரியன் சஞ்சரிப்பார். ஸோ சூரியன் மாறக்கூடிய கடைசி நாளில் கார்த்திகை பௌர்ணமி வருது. கார்த்திகை பௌர்ணமி நாளில் கார்த்திகை தீப திருவிழா கொண்டாடப்படும். இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் டிசம்பர் பதிமூணாம் தேதி கார்த்திகை தீப திருவிழா கொண்டாடப்பட்டது. டிசம்பர் பதினைந்தாம் தேதி கார்த்திகை பௌர்ணமி வருது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கார்த்திகை முடியக்கூடிய நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்வதால் பிரகாசமான எதிர்காலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமையும். ஸோ அதனால தான் ரிஷபராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணேன். ஸோ இப்போ அடுத்ததாக உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலனை வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ரிஷப ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ வாங்க ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஸோ ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது இந்த பௌர்ணமிக்கு பிறகு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கவர்ச்சிகரமான மாற்றங்கள் வந்து ஏற்படும். ஆக்சுவலி கவர்ச்சிகரமான சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு அடுத்த பதினைந்து நாட்கள் மனதை தெம்பாக வைத்து கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. மனதை தெம்பாக வைத்து கொண்டால் எதையும் எதிர்கொள்ள முடியும். அதனால எது நடந்தாலும் பரவாயில்ல, என்னால் சமாளிக்க முடியும் அப்படிங்கிற மனதை தெம்பாக வைத்து கொள்ளுங்க. அப்புறம் உங்கள சிலருக்கு தேக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஸோ தேக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தாமல் மட்டும் இருக்காதீங்க, கவனம் செலுத்திருங்க. இதனால் உங்களுடைய செயல்களை குறிப்பிட்ட காலத்திற்குள் முடிக்க இயலாமலும் போகும். ஸோ உங்களுடைய செயல்களை குறிப்பிட்ட காலத்திற்குள் முடிக்க அதிக முயற்சி வந்து செய்யுங்க. ஆக மொத்தம் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு ரிஸ்குகள் அதிகம் இருக்கு என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது சுபகாரியங்கள் நடத்துறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. சிலர்லாம் நீங்கள் குழந்தைகளை வெளிநாடுகளுக்கு அனுப்பி படிக்க வைக்க நினைச்சிங்கன்னா அந்த கனவு உங்களுக்கு நிறைவேறும். உங்களுடைய முக்கிய திட்டங்கள் எது வேணாலும் நீங்கள் இப்போ நிறைவேற்ற பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நிறைவேறும். இதனால் உங்கள் ஆசைகள் கூட ஒவ்வொன்றாக நிறைவேறும். கடன்களை திருப்பி அடைத்து புதிய சேமிப்புகளில் ஈடுபடுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. உடலில் ஏற்படக்கூடிய உபதைகள் மறைந்து ஆரோக்கியமானது காண்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. நேர்முக மறைமுக எதிர்ப்புகள் எல்லாமே வந்து மறையும். ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு எதிர்ப்புகள் மறையக்கூடியது கூட என்று சொல்லலாம். அப்புறம் தொழில் செய்யபவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் திட்டங்கள் அனைத்தும் நல்ல லாபத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொடுக்கும். கொடுக்கல் வாங்கல்ல கூட உங்களுக்கு சிறப்புகளானது உண்டாகும். விற்பனை பிரதிநிதிகளை பல சந்தைகளுக்கு அனுப்பி உங்கள் விற்பனை களத்தை பரவலாக்குனீங்கன்னா அது இன்னும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும்.
ஆயினும் கூட்டாளிகளை கலந்தாலோசித்த பிறகு விரிவாக்கம் வந்து செய்யணும். இது தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு எச்சரிக்கை. அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கோரிக்கைகளை மேல் அதிகாரிகள் உடனுக்குடனே பரிசீலிப்பாங்க. அலுவலகத்தில் இதனால் உங்களுக்கு அனுகூலமான சூழ்நிலை காண்பீங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு நட்பு பாராட்டுவாங்க. இடையூறுகளை ஒரு பொருட்டாகவே கருதாம இருக்கணும், அதுதான் உங்களுக்கு நல்லது. பணவரவில் கூட சிறு தடைகள் ஏற்பட்டாலும் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெறுவதில் எந்த குறையும் ஏற்படாது. விரும்பிய இடமாற்றங்களை பெறுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு. உங்கள் வேலை திறனானது பளிச்சிடும். அந்த பளிச்சிடும் வேலை திறனுக்கேற்ப செயல்பட வேண்டியது அவசியம். இது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அரசியல் துறையை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களுடைய ஆதரவு செயற்காரிய செயல்களை செய்ய முடியும். ஸோ தொண்டர்களுடைய ஆதரவுகள் கிடைக்கும் போதே அவங்களுடைய ஆதரவுகள் வைத்து முன்னேற முயற்சி பண்ணுங்க. அப்போதான் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். ஸோ அதனால் அரசியலில் இருக்கிறவங்க உங்களுடைய தொண்டர்கள் ஆதரவு இருக்கும் போதே செயற்குரிய செயல்களை செய்து பயன்பெறுங்க. எதிரிகளால் கஷ்டங்கள் உண்டாகாது என்றாலும் அவர்கள் மீது ஒரு கண் வைத்திருக்கிறது நல்லது. கட்சி தலைமையோட நல்ல பெயரை நீங்கள் காப்பாற்றிக்கொள்ள அதுதான் உங்களுக்கு வழி. சச்சரவுகளில் சம்மந்தப்பட்டு மாட்டிக்கொள்ள வேண்டாம். அதனால எந்த ஒரு சச்சரவிலையும் ஈடுபட வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. அதுக்கப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கடினமாக உழைத்தால்தான் துறையில் வந்து வெற்றி வாகை சூட முடியும். அதனால கடினமாக உழைக்க பாருங்க. மற்றபடி உங்கள் வேலைகளை குறிப்பிட்ட காலத்திற்குள் முடித்து விடுவது நல்லது. உங்கள் திறமைகளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க. அதே சமயம் உங்களுடைய வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் மிகவும் கவனத்தோடு இருக்கணும். சக கலைஞர்களை அனுசரித்து நடந்து கொள்ளும். இல்லைன்னா உங்களுக்கு நிறைய பாதிப்பு வர வாய்ப்பு இருக்குது. பெண்மணிகள் கூட நன்கு யோசித்த பிறகு பிறருடைய வார்த்தைகளை இந்த பௌர்ணமிக்கு பிறகு நம்பணும். கணவருடைய குடும்பத்தினரிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளும். இல்லத்தில் அப்பதான் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடத்தி மகிழ முடியும். இல்லைன்னா சுப நிகழ்ச்சிகள்ல நிறைய தடை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அப்புறம் கடைசியாக மாணவ மாணவிகளுக்கு கடினமாக உழைத்து படிப்பதன் மூலம் நல்ல மதிப்பெண்களை வந்து பெற முடியும். சிலருக்கெல்லாம் வெளியூர் சென்று கல்வி பயிலக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி படிச்சிருங்க. மன குழப்பங்கள்ல இருந்து விடுபட அதிக வாய்ப்பு இருக்கு. தீய நண்பர்களோடு நட்பை தூண்டு மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஸோ தீய நண்பர்களோடு நட்பை துண்டிச்சுக்குங்க. உள்ளரங்க விளையாட்டுகளை ஈடுபடுங்க. சாதனையை வந்து புரிவது ஈஸியாக இருக்கும். ஸோ ரிஷபராசியில் பிறந்த மாணவ மாணவிகளுக்கு இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் தாங்க கிடைக்கும். கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதம், ரோஹிணி மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதம் இதில் பிறந்தவங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு அடுத்த பதினைந்து நாட்கள் இதுதாங்க பலன். ஸோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண பலன்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ரிஷப ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க.
ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து ரிஷப ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பலனை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் அடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலன் அடையட்டும். மேலும் வேறொரு புதிய தாள்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.